நீங்க இத படிக்கும் போதோ இல்ல கேள்விப்படும் போதோ நான் இறந்திருப்பேன். கேன்சரால் இறந்த பெண்ணின் கடைசி ஆசை. தாம் பட்ட கஷ்டத்தை வேற யாரும் பெறக்கூடாதுங்கிற மனதுடையவர்கள் தான் மத்தவங்களோட வலியையும் புரிஞ்சுக்கிறாங்க. என்னதான் மெடிக்கல் இன்சூரன்ஸ் சேமிப்புன்னு அவசர தேவைக்காக சேர்த்து வச்சாலும் அதெல்லாம் பாதி சிகிச்சை வரைக்கும் கூட தாக்கு பிடிக்கிறது இல்ல. நியூயார்க் நகர்ல ஆண்ட்ரூஸ் ரோஸ் ரெகரியோட மனைவி முப்பத்தெட்டு வயதான கேசி மெக்கின்டைர் வாழ்ந்து வந்தார். புத்தக வெளியீட்டாளராக பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல புற்றுநோயால பாதிக்கப்பட்ட நிலையில தனது கர்ப்பப்பை புற்றுநோய்க்கான சிகிச்சையை தொடங்கியிருக்காங்க. கடந்த ஆண்டு மூணு மாதங்கள் மருத்துவமனையில இருந்திருக்காங்க. சிறப்பான சிகிச்சையை பெறுவதற்கு பணம் தான் மிக பெரிய தேவையா இருப்பதாகவும் அந்த சிகிச்சையை பெற மக்கள் கடன் வாங்குற நிலைக்கு தள்ளப்படுறதாகவும் கேசி நினைச்சிருக்காங்க. தன்னால முடிஞ்ச உதவிய பிறருக்கு செய்யணும்னு நினைச்ச கேசி அவர் கணவர் வெளியிட்ட சோசியல் மீடியா பக்கத்துல தன்னோட ஃபாலோவர்ஸ் கிட்ட, எனது வாழ்வை கொண்டாடும் விதமா பிறரின் மருத்துவ கடனை வாங்க திட்டமிட்டு இருந்தேன், அந்த கடனை நான் அடைக்க உள்ளேன் என்று கூறியுள்ளார். இதை நீங்க படிக்கும் போதோ இல்ல கேள்விப்படும் போதோ நான் இறந்திருப்பேன். நான் உங்கள் ஒவ்வொருவரையும் என் முழு மனதுடன் நேசிக்கிறேன். நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன் என்று குறிப்பிட்டு, அதோடு ரிப் மெடிக்கல் டெட்கான லாப நோக்கமற்ற நிதி திரட்டும் பிரச்சார இணைப்பையும் சேர்த்திருந்தார். குறுகிய காலத்திலேயே அதுல இருபதாயிரம் அமெரிக்க டாலர்கள் சேர்ந்திருக்கு. பதினாலு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மருத்துவ கடனை அடைப்பதற்கு தேவைப்பட்டிருக்கு. இது குறித்து அவர் கணவர் ஆண்ட்ரூஸ் கூறுகையில், என் மனைவிக்கு உடல்நல காப்பீடு இருந்தது. cancer சென்டரில் சிறந்த கவனிப்பையும் பெற்றாள். அப்படி இருந்தும் அவளது கவனிப்புக்கான மருத்துவ இன்சூரன்ஸுக்கான காகித வேலைகளில் சில திகிலூட்டும் குற்றச்சாட்டுக்களை எங்களால் காண முடிந்தது. புற்றுநோய்க்கான சிறந்த சிகிச்சையை பணம் செலவழித்து மக்களால் பெற முடியவில்லை என்று நாங்கள் எண்ணினோம். அதனால் புற்றுநோய்க்கான சிகிச்சையை பற்றி கனவு காண்பதற்கு பதிலாக மருத்துவ கடனால் நசுக்கப்படும் மக்களுக்கு உதவ முடியுமா என்று யோசித்தோம். கடந்த ஐந்து மாதங்களாக என் மனைவி வீட்டிலிருந்தே சிகிச்சையை பெற்று வந்தாள். குடும்பத்துடன் சிறப்பான நேரத்தை செலவிட்டாள். கேசி தன் வாழ்க்கையின் முடிவில் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தாள். அவள் முடிக்க விரும்பிய அனைத்தையும் அவளால் முடிக்க முடியவில்லை. ஆனால் அவளது விருப்பம் மற்றவரின் மருத்துவ கடனை அடைப்பதாக இருந்தது. அவள் விரும்பியதை நினைத்தபடி செய்தேன் என்று கூறியுள்ளார். பிறர் வலி அறியும் மனதுக்காக உலகம் உங்களை நினைவில் வைத்திருக்கட்டும் கேசி. நீடித்த நித்திரையில் நிம்மதியாக இருங்கள்.